ஈரோடு மாவட்டம் தாளவாடி வட்டம் அருகே அமைந்துள்ளது பண்ணாரி அம்மன் கோயில். இது கிராமப்புற மக்களின் ஆழமான பக்தி, பாரம்பரியம் மற்றும் கிராம தேவி வழிபாட்டு கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் ஒரு முக்கியமான கோயிலாகும். கோயிலின் இடம் மற்றும் முக்கியத்துவம். பண்ணாரி அம்மன் கோயில் தமிழ்நாட்டின் சத்தியமங்கலம் அருகே அமைந்துள்ள பண்ணாரி என்ற சிறிய கிராமத்தில் உள்ளது. இது ஈரோடு மாவட்டத்துக்கும் நாமக்கல் மாவட்டத்துக்கும் இடையே காடுகளால் சூழப்பட்ட ஒரு இயற்கை பசுமைமயமான பகுதியில் அமைந்துள்ளது. தாய்மார்கள் வழிபாட்டின் ஒரு வடிவமான பண்ணாரி அம்மன் அந்நகரிலுள்ள மக்களால் கிராமத்தாயே என கருதப்படுகிறார். அம்மனின் தோன்றல் குறித்து மக்களிடையே பரவலாக பரவியுள்ள கதை. பண்டை காலத்தில் பண்ணாரி பகுதியில் இருந்த மக்கள் அரக்கர்களாலும் வனவிலங்குகளாலும் பெரும் சிரமங்களை சந்தித்து வந்தனர். இயற்கை பேரழிவுகளும் நோய்களும் அவர்களை சந்தித்துக் கொண்டிருந்தது. அப்போது அந்த கிராமத்தின் அருகே உள்ள ஒரு புனிதக் காட்டில் பளிச்சென்ற ஒளி ஒன்று தோன்றியதை சிலர் கண்டார்கள். அந்த ஒளி அம்மன் உருவில் தோன்றியது. அந்த சக்தி தன்னை பண்ணாரி அம்மன் என அறிமுகப்படுத்தி இப்பகுதியை தாம் காப்பாற்ற வந்ததாக கூறினாள். அதோடு அந்த புனித இடத்தில் தானாகவே ஒரு சிலை வெளிப்பட்டது. இதுவே மூலஸ்தான அம்மன் என்று கருதப்படுகிறது. மக்கள் மீது அம்மன் காட்டிய அருள். கிராமத்தை வாட்டி வந்த நோய்கள், பஞ்சம் மற்றும் சக்தி குறைவுகள் அனைத்தும் அகன்று மக்கள் நிம்மதியாக வாழத் துவங்கினர். அம்மனின் அருளின் மக்கள் அவளை தாயாக கொண்டாடத் தொடங்கினர். கோயில் திருவிழாக்கள். ஆடி மாத திருவிழா, ஜூலை ஆகஸ்ட். இது மிகவும் பிரம்மாண்டமான விழா. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்கின்றனர். அலங்கார அம்மன் தேர் உற்சவம் மற்றும் நாள்பட்ட பூஜைகள் நடைபெறும். பக்தர்கள் காணிக்கை, முளைப்பாரி மற்றும் வெட்டிக்கொடி போன்ற வைபவங்களில் பங்கேற்கிறார்கள். ஏறுகாலை வழிபாடு, பூஜைகள் மற்றும் முடி காணிக்கை போன்றவை இங்கு மிகவும் பரவலாக நடைபெறும். சிறப்பு வழிபாட்டு மரபுகள். அம்மனுக்கு கோழி, ஆடு, கரும்பு, வெற்றிலை மற்றும் பொங்கல் நைவேத்தியம் போன்ற பலவிதமான காணிக்கைகள் இடப்படும். குறிப்பாக புண்ணிய நாட்களில் பண்ணாரி அம்மன் கோயிலில் முழுக்கண் கும்பாபிஷேகம், ஹோமம் போன்ற சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இங்கு மாத வழிபாடு சிறந்த முறையில் நடைபெறுவதால் குழந்தை பிரசவம், நோய் நொடிகள், குடும்ப அமைதி போன்ற நலன்கள் வேண்டி பக்தர்கள் விரதம் இருந்து வருகிறார்கள். சுற்றுப்புற சூழல். இந்த கோயில் தற்காலிக காடுகளால் சூழப்பட்டு இயற்கையின் மடியில் அமைந்துள்ளது. அருகில் உள்ள சத்தியமங்கலம் வனப்பகுதி மற்றும் பெரியாறு போன்ற இடங்கள் இதன் சுற்றுச்சூழலை மேலும் அழகுபடுத்துகின்றன. மற்ற விசேஷங்கள். நட்சத்திர மற்றும் அமாவாசை நாட்களில் இந்த கோயிலுக்கு அதிக பக்தர்கள் வருகை தருகின்றனர். பண்ணாரி அம்மன் கோயில் கருவறை மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது.
பண்ணாரி_அம்மன்_கோயில் என்பது ஒரு கிராமத் தாயை குறிக்கும் சக்தி தெய்வ வழிபாட்டின் உயிர்ப்பும் பாரம்பரியத்தின் வெளிப்பாடுமாகும். இக்கோயில் பக்தர்கள் மனதில் பயம் நீங்கி நம்பிக்கையையும் வலிமையையும் அளிக்கும் சக்திமிக்க தலமாக இது வலியுறுத்தப்படுகிறது.